இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட்டான G S L V F fifteen rocket வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது இஸ்ரோவின் நூறாவது rocket N V S zero two என்ற செயற்கைக்கோளை சுமந்தபடி வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்திருக்கிறது. இதன் முக்கிய தகவல்கள் என்னென்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம். இந்தியாவை பொறுத்தவரையில விண்வெளித்துறையில எப்படி நாசா கோலோச்சி இருக்கிறதோ அதற்கு அடுத்தபடியாக isro பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சார் எனப்படக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஏவுதளத்தின் நூறாவது மிஷன் லான்ச் என்று அழைப்பார்கள். நூறாவது rocket launch இன்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு சாதாரண செயற்கைக்கோளை அது ஏற்றி செல்லவில்லை. இந்தியாவில் விண்வெளித்துறையில முக்கியமான செயற்கை கோளாக இருக்கக்கூடிய நாவிக் ரக செயற்கைக்கோளை இந்தியாவின் மிக உயரிய விண்கலமாக இருக்கக்கூடிய ஜிஎஸ்எல்வியில ஏற்றி சென்றிருக்கிறது. முக்கியமாக இரண்டு நாட்டின் வழிகாட்டுதல் பயன்பாட்டுக்கான விண்ணில் செலுத்தப்படும் என்விஎஸ் ஜீரோ டூ எனப்படக்கூடிய செயற்கைக்கோளை எடுத்துக்கொண்டுதான் சென்றிருக்கிறது. அமெரிக்காவுக்காக ஜிபிஎஸ் எப்படியோ அதே போல நம் நாட்டின் தரை, கடல் மற்றும் வான்வழி போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு பயன்பாட்டுக்கு இது உதவுகிறது. இந்திய மண்டல வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் அமைப்பு ஐஆர்என்எஸ்எஸ் உருவாக்க இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் முடிவு செய்ததற்கு பிறகாக இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் பதினெட்டாம் ஆண்டுகளில் ஐஆர்என்எஸ்எஸ் வரிசையில் எட்டு வழிகாட்டுதல் செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. விண்ணில் நிறுத்தப்பட்ட செயற்கைக்கோள்கள் மூலமாக இந்தியாவுக்கு பிரத்யேக வழிகாட்டியாக நாவிக் தொழில்நுட்பம் வடிவமைக்கப்பட்டு செயல்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த நாவிக் மூலம்தான் நமது நாட்டினுடைய கண்காணிப்பு பணிகள் என்பது சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருவது அனைவரும் அறிந்த விஷயம். இதனை அடுத்து ஐஆர்என்எஸ்எஸ் திட்டத்தில் தற்போதைய காலத்துக்கேற்ப மேம்படுத்தப்பட்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் நிலைநிறுத்த isro கடந்த சில ஆண்டுகளாக திட்டமிட்டது. அதன்படிதான் ஐஆர்என்எஸ்எஸ் ஒன் ஜிக்கு மாற்றாக என்விஎஸ் ஜீரோ டூ செயற்கைக்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி ஒன்பதுல விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. தொடர்ந்து தற்போது ஐஆர்என்எஸ்எஸ் ஒன்னை செயற்கைக்கோளுக்கு மாற்றாக அதிநவீன என்பிஎஸ் ஜீரோ டூ செயற்கைக்கோளை isro வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் G S L V F fifteen rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து இன்று சரியாக ஆறு இருபத்தி மூணு மணி அளவில் விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இதற்கான இறுதிக்கட்ட பணிக்கான கவுண்டவுன் நேற்று துவங்கிய நிலையில என்விஎஸ் செயற்கைக்கோள் சுமார் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ எடையுடையது. இது ஆயுட்காலம் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதில் எல் ஒன், எல் ஃபைவ் மற்றும் எஸ் பேண்ட் டிரான்ஸ்பாண்டர்கள், உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரான அணு கடிகாரம் உட்பட பல்வேறு மேம்படுத்தப்பட்ட அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இடம்பெற்றிருக்கிறது. மற்ற செயற்கைக்கோள்களுடன் சேர்ந்து தரை, கடல், வான்வெளி போக்குவரத்தை இந்த செயற்கைக்கோள் முக்கியமாக கண்காணித்திருக்கிறது. பேரிடர் காலங்களில் துல்லிய தகவல்களை தெரிவிக்கும் என்றும் isro சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த லான்ச் இஸ்ரோவுக்கு எப்படி மிகவும் முக்கியமோ, அந்த ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய ஏவுதளத்திற்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவில் தலைவராக ஒரு தமிழர் மூன்றாவது தலைமுறை பொறுப்பேற்றதற்கு பிறகாக முதல் லான்ச்சே ஒரு முக்கியமான லான்ச்சாக பார்க்கப்படுகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.